ஓம் நம சிவாய. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுற விவசாய தொழில் செய்பவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒருத்தர் விவசாய தொழில் செய்யணும் அப்படின்னா அதற்கு சிஆர்பி மெத்தேடில் ஒரு ஆறு விதிகளை நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். முதல்ல சிஆர்பி மெத்தேடு அப்படிங்கிறத சுருக்கமாக ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். கிரகங்கள் சித்தர்கள் சொன்ன முறையில் தங்களுக்குள் இணைவை ஏற்படுத்திக்குது. எப்படின்னா, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கிறது, அல்லது ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்க்கிறது, அல்லது ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் கிரகங்கள் இணையுது, கனெக்ஷன் ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் எல்லா ஜோதிடர்களும் பயன்படுத்திட்டு வராங்க. தற்சமயம் ஒரு ஆய்வில் இருக்கும்போது கிரகங்கள் மேலும் ஆறு மெத்தேடில் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. அந்த விஷயத்தை உங்களுக்கு ஒரு இரண்டு நிமிடங்கள் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். முதல் ரூல், வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்திற்கு அஸ்தம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதிலிருந்து ஏழாவது நட்சத்திரம் மூலம். அப்போ மூலத்திலையும் அஸ்தத்துலேயும் ரெண்டு கிரகங்கள் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்களும் இணைந்ததாக பொருள். அதே மாதிரி வைநாசிகம் நட்சத்திரத்தில் இரண்டு கிரகங்கள் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்களும் இணைந்ததாக அர்த்தம். உதாரணத்துக்கு அஸ்த நட்சத்திரத்தையும் அஸ்தத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தையும் எடுத்துக்குவோம். அஸ்தம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்களும் இணைந்ததாக பொருள். ஆக்சுவலாக கிளாக் வைஸில் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அதே சமயம் அந்த கிரகம் இருக்கிற அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸில் எண்ணி வந்தால் அது ஏழாவது நட்சத்திரமாக வரும். எப்படி இருந்தாலும் ஒரு நட்சத்திரத்திலிருந்து கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ இருக்கிற ஏழாவது நட்சத்திரம் வதம் நட்சத்திரமாக வருகிறது. அடுத்த ரூல், ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்திற்கு அஸ்தம் என்பது சந்திரனோட நட்சத்திரம். அந்த சந்திரனுடைய மற்ற இரண்டு நட்சத்திரங்களான ரோகிணி, திருவோணம், இதில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இணைந்ததாக அர்த்தம்.
அதே சமயம் ரோகிணியில் ஒரு கிரகம் இருந்து அஸ்தத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ரோகிணியில் இருக்கிற கிரகத்தை அஸ்தத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அஸ்தத்தில் இருக்கிற கிரகத்தை ரோகிணிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். மேலும் அஸ்தத்தில் ஒரு கிரகமும் திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் மூணு நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்களை ஏதாவது ஒரு நட்சத்திரத்திற்கு, உதாரணத்திற்கு திருவோணம் நட்சத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரே வீட்டில் கூட வச்சு நம்ம கனெக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்த ரூல், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்திற்கு அஸ்தம் நட்சத்திரத்தையே எடுத்துக்கலாமே. அஸ்தம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் சதயம். அப்போ சதயத்தில் ஒரு கிரகமும் அஸ்தத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்ததாக பொருள். அடுத்தது, ஒரு கிரகம் அமர வீடு கொடுத்த வீட்டின் அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படுது. லாஸ்ட் ரூல், ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படுது. இது சிஆர்பி மெத்தடில் இருக்கிற ஆறு ரூல். இந்த மெத்தட்லையும் கிரகங்கள் கனெக்ஷனை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு விவசாயியோடைய ஜாதகம். இவர் விவசாயம் செய்வதற்கு என்னென்ன கிரக விதிகள் இருக்குது அப்படிங்கிறத ப்ளூ கலர் பாக்ஸில் சைடில் காட்டியிருக்கேன். அதில் முதல் ரூல் என்னென்னா, லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு அல்லது லக்னம் சந்திரன் நீர் ராசிகளில் இருக்கணும், அல்லது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் இருக்கணும். எப்படியாவது லக்னமோ சந்திரனோ சந்திரனுடைய நட்சத்திரங்களில் இருக்கணும் அல்லது நீர் ராசிகளில் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ஜாதகர் பிறந்தது ரிஷப ராசியில் பிறந்திருக்கார். ரிஷப ராசிங்கும்போது லக்னாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் இருக்கிற நட்சத்திரம் திருவாதிரை. அப்போது லக்னமோ லக்னாதிபதியோ சந்திரனுக்கு நேரடியாக தொடர்பு ஏற்படலை. அதே சமயம் லக்னத்திற்கு அஞ்சாம் வீட்டில் கன்னியில் சந்திரன் இருக்குது. சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். இப்போ அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த விதத்தில் சிஆர்பி மெத்தடில் சொல்லியிருக்கிற முதல் ரூல் மேட்ச் ஆகுது. அடுத்த ரூல், லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் வந்து லக்னத்திலேயே இருக்குது. அதனால் ரெண்டாவது ரூல் சரியாக பொருந்தி வருது. மூணாவது ரூல், லக்னத்திற்கு சனி தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான கன்னியில் சனி பகவான் இருக்குது. அப்போது அங்கே இருக்கிற சனி தனது பத்தாம் பார்வை மூலமாக மிதுனத்தில் இருக்கிற லக்னாதிபதியான சுக்கிரனை பார்க்குறாரு. அப்படிங்கிற போது மூணாவது ரூல் சரியாக வருது. நான்காவது ரூல், குருவிற்கு செவ்வாய் தொடர்பு. மீனத்தில் இருக்கிற குரு தனது ஒன்பதாம் பார்வை மூலமாக விருச்சிகத்தை பார்க்குது. விருச்சிகம் என்பது செவ்வாயோட வீடு. இந்த மாதிரி ஒரு கிரகம் ஒரு வீட்டை பார்த்தாலும் அதன் மூலமாக தொடர்பு ஏற்படுது அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. அந்த விதத்தில் குரு விருச்சிகத்தை பார்க்கறதுனால குருவிற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அடுத்தது ஐந்தாவது ரூல், குருவிற்கு சனி தொடர்பு. இங்கே பாருங்க, ரிஷப லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான கன்னியில் சனி பகவான் இருக்கு. அதே சமயம் குரு பதினொன்றாம் இடமான மீனத்தில் இருக்கு. சனி தனது ஏழாம் பார்வை மூலமாக மீனத்தில் இருக்கிற குருவை பார்க்கறதால ஐந்தாவது ரூல் பொருந்தி வருது. லாஸ்ட் ரூல், சுக்கிரனுக்கு சனியோட தொடர்பு. சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தா மிதுனத்தில் இருக்கு. மிதுனத்தில் இருக்கிற சுக்கிரனை கன்னியில் இருக்கிற சனி தனது பத்தாம் பார்வை மூலமாக சுக்கிரனை பார்க்கறதால சுக்கிரனுக்கு சனி தொடர்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த விதத்தில் ப்ளூ கலர் பாக்ஸில் இருக்கிற ஆறு விதிகளும் இந்த ஜாதகத்திற்கு பொருந்தி வரதை நம்மளால் பார்க்க முடியுது. இவ்வளவு காரணங்கள் இருந்த காரணத்தினால தான் இந்த ஜாதகர் விவசாயத்தை ஒரு தொழிலாக செய்து வர முடியுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு உண்மையான விவசாயியோடைய ஜாதகத்தை எடுத்து அடுத்த வீடியோவில் நம்ம சிஆர்பி மெத்தடில் டிஸ்கஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.